நிறைய பேர் கேக்குறாங்க, நீங்க வந்து புகார் கொடுக்கல புகார் கொடுக்கல, எவ்வளவு பேசுறாரு seeman அண்ணனை பத்தி அவதூறா பேசுறாரு, அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்னு. நம்ம வந்து கடந்த 20ஆம் தேதி புகார் கொடுத்திருக்கோம்.
ஆ.
ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட 20ஆம் தேதி முக்தார் மேல புகார் கொடுத்திருக்கேன், நானே கொடுத்திருக்கேன். அப்ப இந்த புகார் வந்து இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை.
ம்.
நேர்ல பார்த்தா காலில் விழுந்துருவான் தம்பி.
ஆ. அப்படியா?
இவன் மட்டும் கிடையாது, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிதான். நேர்ல பார்த்தாங்கன்னா தோழர் தோழர் தோழர்னு காலை நக்கிடுவாங்க.
ஆ.
அங்கிட்டு போயிட்டு பொமேரியன் நாய் மாதிரி கத்திட்டு கிடப்பாங்க.
நேர்ல பார்த்தா தெய்வமே, என் கடவுளே, நாயே கால வந்து நிப்பேன் தெய்வமே.
மாஸ்க போட்டு ஒருத்தன் போறான், இவனை முக்தார் மாதிரி இருக்கடா கூப்பிடுறான்னா கூப்பிட்டாங்க, நின்ட்டாங்க. என்ன பார்த்தோன்னு நின்ட்டான். சல்மான் அஸ்ஸலாமு அலைக்கும் சல்மான், நல்லா இருக்கீங்களான்னு. நல்லா இருக்கீங்க, எங்க மாஸ்க் போட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க? இல்ல இல்ல டஸ்ட் அலர்ஜி, அதனாலதான் அலைஞ்சிட்டு இருக்கேன். செம போதை. நாளைக்கு பக்ரீத் தம்பி,
ஓ!
நாளைக்கு பக்ரீத் தொழுக போனோம்.
சரி, சரி, சரி.
இன்னைக்கு நைட்டு மேல் விசாரணை சந்தைக்கு வந்து குடிச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்.
ம்.
Naam tamilar katchi விட்டு விலகி போயிட்டு ஒவ்வொருத்தரும் பேசுறதை நம்ம பாக்குறோம். வெற்றி குமரன்ல இருந்து, புகழ்ல இருந்து, ஜெயசபாண்டியில இருந்து எல்லாருமே வெளியே போயிட்டு என்னென்ன பேசுறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப உள்ள இருந்துட்டு என்னென்ன பேசியிருப்பாங்கன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சல்மான் அவர்கள் வந்து நம்மோடு இணைந்திருக்காங்க. அண்ணனே அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம். தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியா கட்சியிலிருந்து விலகுறாங்கன்னு சொல்லி சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா சொன்னா சமீபத்துல உங்க பகுதியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து கட்சியில் இருந்த நிர்வாகிகள் விலகி வேல்முருகன் கட்சியில வந்து, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியில போயிட்டு இணையதாக செய்திகள்லாம் வருது. அதை எப்படி பாக்குறது? அப்ப அதான் உண்மையான தமிழ் தேசிய கட்சின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா? இப்ப நீங்க தமிழ் சொல்லுங்க.
இல்ல தம்பி, நான் என்ன கேட்கிறேன், பல விமர்சனங்கள் இருக்கு. இப்ப வேல்முருகனுடைய கொள்கையில நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் நம்முடைய உறவு அவர்ன்றதுல நம்ம மறுக்கிறது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் வந்து வேல்முருகனிடம் பேசும்போது ரத்த ரத்தம் தான் பேசுவார். அந்த அளவுக்கு அண்ணனுக்கு அவ்வளவு நெருக்கம். ஆனா இப்ப என்னன்னா, தான் கெட்டது மட்டும் இல்லாம தன்னோட சேர்ந்தவனையும் சேர்த்து கெடுக்கிற விதமா இங்க இருந்து சில அல்லகைகள் அங்க போயிட்டு அவரையும் சேர்த்து கெடுக்கிறாங்க. அவர் என்னதான் திமுக இருந்தாலும் நாம் தமிழருக்கு எதிரான நிலைப்பாட்டுல அவர் வந்தது கிடையாது. இப்ப என்னன்னா, நாங்க நடு ரோட்டுக்கு வந்துட்டோம், எங்களோட சேர்த்து நீங்களும் நடு ரோட்டுக்கு வாங்கன்னு அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில விலகி போறவங்க உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போயிட்டு வேற ஒரு கொள்கையை ஏத்துட்டு சித்தாந்தத்தை எடுத்து போனா அது வந்து தனி மனித விருப்பம், அதுல நம்ம தலையிட போறது கிடையாது. நம்ம வந்து அண்ணன் seeman அவர்கள் எப்பவும் சொல்றது போல வரவங்களை வாங்க வாழ்த்துக்கள்ன்றோம், போறவங்க போங்க ரொம்ப நன்றின்றோம், அவ்வளவுதான்.
நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போயிட்டு ஒவ்வொருத்தரும் பேசுறதை நம்ம பாக்குறோம். வெற்றி குமரன்ல இருந்து, புகழ்ல இருந்து, ஜெயசபாண்டியில இருந்து எல்லாருமே வெளியே போயிட்டு என்னென்ன பேசுறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப உள்ள இருந்துட்டு என்னென்ன பேசியிருப்பாங்கன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப எங்க பகுதியில இருந்து வாணியம்பாடியில இருந்து தேவேந்திரன் ஒரு மாவட்ட செயலாளர், அவர் வந்து நாம் தமிழ் கட்சியை விட்டு போயிட்டு வெளியே போயிட்டு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. பேட்டியை கொடுக்கும்போது அந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. பேட்டியை கொடுக்கும்போது ஒரு இடத்துல நின்று பேட்டியை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது நம்ம நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவங்க அவதூறா seeman பேசாதீங்கன்னு போட்டு வெளுத்த செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் கூட உட்கார்ந்துட்டு இருந்த நபர்களுக்கு தெரியாது இவர் கட்சியை விட்டு வெளியே போறாருன்னு.
ஓ!
seeman ஒரு பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காரு, வாங்கப்பா உட்கார்ந்து பேட்டி கொடுக்கலான்னு கூப்பிடுறாரு. அப்படிதான் அவரை அடிச்ச நபரும் அங்க வராரு.
ஓஹோ!
உட்கார்ந்து பேட்டி கொடுக்கும்போது அண்ணனுக்கு அவதூறா பேசும்போது, எப்படா நீ கட்சியில இருந்துகிட்டே அண்ணனுக்கு அவதூறா பேசுற, நீ போறதுதான் நீ கிளம்பிப்போ, உனக்கு என்ன வேலை கட்சியை பத்தி பேசுறதுக்கு, நீ வெளியே போயிட்ட பிறகு கட்சியை பத்தி எப்படி நீ பேச முடியும் அப்படின்னு ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. கை கலப்பாகுது. அதுக்கப்புறம் வழக்கு விழுது, உள்ள போயிட்டு வராங்க. அது வேற விடயம். இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில நடந்த ஒரு கூட்டத்துல அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு பட்டியலை வாசிக்கிறார். வாணியம்பாடி, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில வந்து இன்னார் இன்னார் வந்து எங்க கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பேரை வாசிக்கிறாரு. பேரை வாசிக்கும் போது இன்னைக்கு கட்சியில பொறுப்புல இருந்துட்டு இன்னைக்கு வந்து தைப்பூசத்துக்கு நிகழ்வு எடுத்துட்டு இருக்கிற நபரை அவர் கட்சியில போய் சேர்த்துட்டாருன்ட்டாங்க.
ஐயோ,
என் கட்சியில வந்து இணைஞ்சிட்டாங்க. நேரடியா என்னை பார்த்து, யார, அண்ணன் வேல்முருகன் அவர்களை நேரடியா வந்து பார்த்து கட்சியில இணைந்துட்டாரு அப்படின்றாரு. யாருடைய தலைமையில்னு பார்த்தா தேவேந்திரனுடைய தலைமையில.
ஆனா அவங்க இப்ப கட்சியில
நான் என்ன வைக்கிறேன், அந்த செய்தியை பார்த்த உடனே நமக்கு தம்பிங்க கடத்துறாங்க. நான் எடுத்து பேசுறேன், என்னங்க நீங்க தைப்பூசத்துக்கு நிகழ்வு ஏற்பாடு பண்ணி அழைச்சிருந்தீங்க, நீங்க என்ன வேல்முருகன் கட்சியில போய் சேர்த்துட்டேன்றாரு, என்னங்க அப்படி. சத்தியமா நான் அந்த செய்தியை பாக்குறேன், நான் எனக்கு அனுப்புங்கன்னாரு. நான் அனுப்பி விட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த செய்தி எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு. அங்க போயிட்டு காவல் நிலையத்துக்கு போயிட்டு அவதூறான ஒரு தகவல் வந்து வேல்முருகன் பரப்புறாரு. நான் நாம் தமிழ் கட்சியில தான் பயணிச்சிட்டு இருக்கேன், நான் மட்டும் இல்லாம அவர் சொன்ன இன்னார் இன்னார் நபர்கள் நாம் தமிழ் கட்சியில தான் நாங்க இருக்கோம்னா அத்தனை பேரும் போயிட்டாங்க. அங்க போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. என்னன்னா இது வந்து வேல்முருகன் அண்ணனுக்கு இங்க இது என்ன நடக்குதுன்னே தெரியாது.
சரி,
கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. பட்டியல் கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில எடுத்து வாசிக்கிறாரு. அத வந்து உண்மையிலேயே அவங்க கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்களா, உண்மையிலேயே எக்ஸ்ன்ற நபர் இருக்கா, உண்மையிலேயே வைன்ற நபர் இருக்கா, உண்மையிலேயே இவங்க இந்த பொறுப்புல இருக்காங்களா. அதுல கூடுதலான தகவல் என்னன்னா, ஒரு சிறுபுள்ள வெள்ளாய் வீடு வந்து சேராது போல தேவேந்திரனை நம்பி, தேவேந்திரன் ஒரு மனுஷன் அவரு, அவரை நம்பி வேல்முருகன் நடுத்தருக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு.
சரி, சரி, சரி. ஸ்டாலினோட மோசமான நிலைமை இருக்கு அவருக்கு. அவர்
எழுதி கொடுத்த பேரை அப்படியே வாசிச்சுட்டு போகும்போது ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாரு பாரு, இவர் வந்து என்னை நேரடியாக வந்து பார்த்து அந்த தம்பிகள் என்னோட இணைந்தார்கள். ஐயா எங்க கட்சியில இருக்கிற எப்பயா அவங்கள வந்து நேரடியா பார்த்தோம்ன்ற கேள்வி வருது இல்ல.
அப்படியே அசிங்கமா போச்சு குமாரு. அந்த கதையெல்லாம் இருக்கு.
இப்ப பாரு, தந்தி டிவில இருந்து பேப்பர்ல இருந்து எல்லா இடத்துலயும் வேல்முருகன் மீது புகார், வேல்முருகன் மீது.
சரி.
ஏன் இந்த வேலை? நாளைக்கு உண்மையிலேயே ஏதோ ஒரு கட்சியில இருந்து வந்து இணைகிறான்னு வைங்க, எவன் நம்புவான்?
ஒருவே நம்ப மாட்டேன்.
எவன் நம்புவான்? இங்க இருக்கும் போதே தேவேந்திரனுக்கு என்ன வேலைன்னா உள்ள குழப்பத்தை உண்டாக்குறதுதான். 5000 பேரை இணைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. 5000 பேரை இணைச்சிருக்கேன் அப்படின்றாரு. போய் பார்த்தா உறுப்பினர்ல தம்பி, உறுப்பினர்ல 5000 பேர் இருக்காங்க தம்பி. உறுப்பினர்ல 5000 பேர் இருக்காங்க. உறுப்பினர்ல இருக்க அந்த 5000 பேரு யாரான்னு அழைச்சு கேட்டா, நான் வந்து விசிகேல இருக்கேன், சும்மா பேர் கொடுக்க சொன்னாரு, சும்மா பேர் கொடுக்க சொன்னாரு, நான் விசிகேல இருக்கேன். சரி ரைட்டு. அடுத்த ஆளுக்கு அழைக்கிறேன், அண்ணா நான் பல வருஷமா நாம் தமிழர் தானே இருக்கேன் அப்படின்றான். இவர் எந்த வேலையும் உருப்படியா செஞ்சது கிடையாது. எல்லாமே வந்து அவருக்கு பேர் வரணும். அந்த ஒரு 5 நிமிஷம் அவரு வந்து டாக்கிங் டாம் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு.
சரி.
பேச ஆரம்பிச்சாருன்னா பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா கடைசியா பேசுனதுக்கான விடை என்னன்னு இருக்கா, எல்லாமே ஜீரோவா இருக்கும். அப்படிப்பட்ட நபரை நம்பி, மண்குதிரை நம்பி ஆத்துல இறங்கிட்டாரு வேல்முருகன். அதுதான். அப்ப இப்படிதான் இவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல அங்க 40 பேர் இணைஞ்சாங்க, 50 பேர் இருந்தாங்க. நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தி கொண்டு போயிட்டு ஸ்டாலினை கொண்டு வந்து உட்கார வச்சு முதல்வர், துணை முதல்வர், 3000 பேரு.
<laughs>
டேய் 3000 பேர், 3000 பேர்ல ஒரு 30 பேரோட நாம் தமிழர் கிடையாதுடா, 10 பேர் தான்டா நாம் தமிழர். இதை எப்படி நாங்க போய் சொல்லுவோம் திமுக காரங்கிட்ட? அங்க எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி நாம் தமிழர்ல இருந்து போயிட்டு ஸ்டாலினை ஏமாத்துறாரு.
ஏமாத்துறாரு.
இங்க இவங்க நாம் தமிழர்ல இருந்து போயிட்டு 4 பேரு வேல்முருகனை ஏமாத்துறாங்க. மொத்தத்துல இங்க கட்சி ஏமாத்துறாங்க, அங்க போய் கட்சி தலைவர்களை ஏமாத்துறாங்க, அவ்வளவுதான்.
<laughs> சரியான பாயிண்ட். <laughs> இவன் ஆக மாட்டான், இவன் ஏமாத்தான் தெரிஞ்சுதான் அண்ணன் விரட்டி விட்டுருக்காரு. ஓடு அப்படின்னு.
<laughs>
அங்க போய் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சரி.
அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஒரு பாட்டு இருக்கு. அப்புறம் நம்ம ஆகச்சிறந்த ஒரு நெறியாளர்னு சொல்லிட்டு எல்லாரும் அழைக்கப்படக்கூடிய விவாத நாயகன், கேள்வி நாயகன் என்று சொல்லக்கூடிய முக்தார், அவங்களுக்கு தெரியும் அவரை.
ம். ம்.
அவர் தொடர்ச்சியாக seeman அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தொடர்ச்சியாக ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை போட்டு தமிழ் வைக்கிறது, டைட்டில் வைக்கிறது அப்படின்னு வீடியோ போட்டுட்டு இருக்காரு.
<coughs> ம்.
அவதூறா இருக்கு. இதெல்லாம் நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க? உங்களுடைய கட்சியுடைய மாநில வழக்கறிஞர் பாசனம் என்ன செய்றாங்க அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் என்னை பார்த்து கேட்கறாங்க. இப்ப நான் வந்து நீங்க ஒரு கட்சியுடைய மாநில பொறுப்பாளர், இளைஞர் அணியில இருக்கீங்க, இளைஞர் பாசறையில இருக்கீங்க, இளைஞர் பாசறை மாநில பொறுப்பாளர் இருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்க, வழக்கறிஞர் பாசறை என்ன செய்யுது?
ம்.
ஆனால் seeman அவர்களை இவ்வளவு தரக்குறைவா பேச வச்சுட்டு என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
தம்பி, அதாவது முக்தார், முதல்ல முக்தார் யாருன்னா அவன் ஒரு அயோக்கியன்.
அவன் ஒரு குடிகாரன்,
அப்படியா?
அவன் ஒரு பக்கா குடிகாரன். அவன் வந்து தம்பி, நான் முக்தாரை நேரடியா பார்த்தேன். போன பக்ரீத் பெருநாளுக்கு எங்க ஊர்ல சந்தை போடுவாங்க.
ம்.
சந்தை போடும்போது அப்பதான் வந்து சத்தியம் டிவில இருந்து வெளியே வந்துட்டான்.
சரி.
சத்தியம் டிவில இருந்து வெளியே வந்துட்டான். அன்னைக்கு நம்ம அலுவலகம் அங்க மேல் விசாரத்துல இருக்கு. அங்க நம்ம வெளியே சேரை போட்டு பயலுக்கு நம்ம எல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம். மாஸ்கை போட்டு ஒருத்தன் போனான்.
ம்.
மாஸ்கை போட்டு ஒருத்தன் போறான். இவனை முக்தார் மாதிரி இருக்கடா கூப்பிடுறான்னா கூப்பிட்டாங்க. நின்ட்டான். அங்க என்ன பார்த்தோன்னு நின்ட்டான். சல்மான் அஸ்ஸலாமு அலைக்கும் சல்மான், நல்லா இருக்கீங்களான்னு. சல்மான் நல்லா இருக்கீங்க, எங்க மாஸ்க் போட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க? இல்ல இல்ல டஸ்ட் அலர்ஜி, அதனாலதான் அலைஞ்சிட்டு இருக்கேன். செம போதை. நாளைக்கு பக்ரீத் தம்பி,
ஓ!
நாளைக்கு பக்ரீத் தொழுக போனோம்.
சரி, சரி, சரி.
இன்னைக்கு நைட்டு மேல் விசாரம் சந்தைக்கு வந்து குடிச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்.
ம்.
சரியான போதை, நிக்க கூட முடியல அவனால.
ம்.
அப்போ கேக்குறேன், என்ன என்ன சத்தியம்? ஆமா சத்தியம் மட்டும் வெளியே வந்துட்டேன், ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், பாக்கியா கிட்ட பேசியிருக்கேன், அண்ணன் கிட்ட ஒரு இன்டர்வியூ. அண்ணன் எப்படிங்க உங்களுக்கு இன்டர்வியூ கொடுப்பாரு? இல்ல இல்ல நான் மாறிட்டேன், இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
seeman நேர்ல பார்த்தா காலில் விழுந்துருவான் தம்பி.
ஆ. அப்படியா?
இவன் மட்டும் கிடையாது, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிதான். நேர்ல பார்த்தாங்கன்னா தோழர் தோழர் தோழர்னு காலை நக்கிடுவாங்க.
ஆ.
அங்கிட்டு போயிட்டு பொமேரியன் நாய் மாதிரி கத்திட்டு கிடப்பாங்க,
நேர்ல பார்த்தா, தெய்வமே! என் கடவுளே! நாயே கால வந்து நிப்பேன் தெய்வமே! என்னைய போய் எதிர்க்க திட்டுறியே தெய்வமே! அப்படின்ற மாரியா? <laughs> ஆ.
விழுந்துருவாங்க. அது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் seeman அண்ணன் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக கேட்டிருக்கேன் அப்படின்ட்டானா, சரி ரைட்டு இப்போ அனுப்பி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பாக்கி அண்ணனுக்கு அடிச்சு கேட்கிறேன். பாக்கி அண்ணன் வந்து மறுநாள் வந்து பக்ரீத் வாழ்த்து சொல்ல அடிக்கிறேன். என்ன நம்ம முக்தார் அண்ணன் கிட்ட தேதி கேட்டிருக்கானே, ஏதோ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறானா, அதுக்கு முதல் இன்டர்வியூ அண்ணன் தான் கொடுக்கணும். ஆமாண்டா, ஒரு 10 தடவை ஃபோன் பண்ணா நான் மாறிட்டேன்றான்.
ம்.
சரி யோசிக்கலான்னு இருக்கோம்.
ம்.
அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு வந்து அந்த நேரத்துல வந்து இவன் வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க போறதில்ல அப்படின்ற நிலைப்பாடு வந்த உடனே திமுக காரன் ஃபண்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஃபண்டு கொடுத்து மறுபடியும் நீ பேசு, நாங்க வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றோம். வேலூர்ல ஒரு ஆபீஸ் தம்பி, நல்லா பாத்துக்க, வேலூர்ல ஒரு ஆபீஸ், சென்னையில ஒரு ஆபீஸ், வேலூர்ல வீடு, சென்னையில வீடு.
ம்.
முதல்ல ட்ரெயின்ல போயிட்டு இருந்தான், இப்ப இனோவா கார்ல போறான்
ம். ம். நம்மளும் தான் 4 வருஷமா யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
தம்பி.
<laughs>
அவன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு முழுசா ஒரு வருஷம் ஆகல தம்பி.
பரவால்ல அதான். நம்ம 4 வருஷமா வச்சிருக்கோம். பைக் இன்னும் முடிக்கல. <laughs>
அப்ப இப்ப இவன் என்னன்னா, இவனுக்கு வந்து இப்ப வேலூருக்கு வந்து உதயநிதி வந்திருந்தாரு. உதயநிதி வந்திருக்கும் போது அந்த புதிய பேருந்து நிலையம் பக்கத்துல நம்ம அணைக்கட்டு எம்எல்ஏ ஒரு ஹோட்டல் இருக்கு.
சரி.
அங்க உதயநிதியோடு ஒரு மணி நேரம் பேசுறான் தம்பி. அவன்
அப்படியா? சந்திச்சு பேசியிருக்காப்லயா?
ரூம்ல ஒரு மணி நேரம் பேசுறான் தம்பி.
ஆ.
இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, ஆதாரம் நான் கொடுக்குறேன்.
சரி.
உதயநிதியோட ஒரு மணி நேரம் பேசுறான். அப்போ நான் என்ன கேட்கிறேன், உதயநிதி ஒரு கட்சி நிகழ்வுக்காக வராரு, மக்களை சந்திக்கிற வேண்டிய வேலை இருந்திருக்கும். அதே போல வந்து கட்சி பொறுப்பாளர்களை சந்திக்கக்கூடிய வேலைகள் இருந்திருக்கும். எத்தனையோ பேர் வெளியே நின்று இருப்பாங்க. அப்போ முக்தாருன்ற அந்த சில்ற பயலை கூப்பிட்டு ஒரு மணி நேரம் துணை முதல்வர் பேச வேண்டிய காரணம் என்ன?
ம்.
அப்ப அஜெண்டா யார் கொடுத்தது? இன்னைக்கு நிறைய பேர் கேக்குறாங்க, நீங்க வந்து புகார் கொடுக்கல, புகார் கொடுக்கல, எவ்வளவு பேசுறாரு seeman அண்ணனை பத்தி அவதூறா பேசுறாரு, அப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாருன்னு. நம்ம வந்து கடந்த 20ஆம் தேதி புகார் கொடுத்திருக்கோம்.
ஆ.
ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட 20ஆம் தேதி முக்தார் மேல புகார் கொடுத்திருக்கேன், நானே கொடுத்திருக்கேன். அப்ப இந்த புகார் வந்து இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை.
ம்.
எனக்கு முன்னாடியே வேலூர்ல வந்து புகார் கொடுத்தாச்சு, அந்த புகாரின் மீது நடவடிக்கை இல்லை.
ம்.
இப்ப அடுத்து நாங்க நீதிமன்றத்துல நாட போறோம். நீதிமன்றத்துல போய் இதுக்கு டைரக்ஷன் கேட்டு எஃப்ஐஆர் போட சொல்ல போறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இந்த மாதிரியான புகார் கொடுத்துருக்கோம். நான் என்ன கேட்கிறேன், புகார் கொடுக்கிறோம் அப்படின்றது எங்களுடைய கடமை, நாங்க கொடுத்துட்டோம். நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு?
காவல்துறையோட கடமை, அரசோட கடமை.
காவல்துறை யார் கையில இருக்கு?
ஸ்டாலின் ஐயா கையில.
ஸ்டாலின் மாமன் உதயநிதி ஸ்டாலினே ஒரு மணி நேரம் முக்தாரோட பேசுறாருன்னா எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
ம்.
அப்ப இப்ப அடுத்த கட்டமா நம்ம இதுக்கு என்ன என்ன சட்ட ரீதியா என்ன செய்ய முடியும்ன்றத அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்க்க போனா seeman அண்ணனுக்கு எவ்வளவு அச்சுறுத்தல்கள் இருக்கு, எத்தனையோ மிரட்டல்கள் இருக்கு, எவ்வளவோ உளவுத்துறைகள் எவ்வளவோ சொல்லுது, நீங்க வந்து பாதுகாப்பா இருங்க அப்படி இப்படின்றாங்கல்ல.
ம்.
முக்தார் யார்? அவனுக்கே போலீஸ் பாதுகாப்பு.
யூடியூபர், சாதாரண யூடியூபர் அவ்வளவுதானே. என்னை மாதிரி ஒரு யூடியூபர்.
அப்ப முக்தார் மீது என்ன வந்து முக்தாருக்கு எதிராக அசம்பாவிதம் நடந்திருக்கு, முக்தாரை எந்த இடத்துல வந்து முக்தார் அடிச்சிருக்காங்க, எங்க மண்டையை உடைச்சிருக்காங்க, எங்க கழுத்தை அறுத்திருக்காங்க, எங்க கண்ணை நோண்டி இருக்காங்க, எங்க காதை அறுத்திருக்காங்க, அங்க அப்படி பேசுற அந்த வாய் இருக்குல்ல, நொய் நொய் நொயின்னு பேசுற அந்த வாய் இருக்குல்ல, வாயில இருக்க பல்லை எவனாவது உடைச்சிருக்கான்னா எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க?
ம். துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு அதானே சொல்றீங்க?
எதுக்கு தம்பி? அப்ப வந்து முக்தார் உயிர் அப்ப அரசுக்கு அவ்வளவு முக்கியமா? எல்லார் உயிரும் முக்கியம்தான். அப்ப எனக்கு பாதுகாப்பு வேணும்ல, அப்ப உனக்கு பாதுகாப்பு வேணும்ல.
ம்.
அப்ப இப்ப என்னன்னா, அவனை ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள உட்கார வச்சு, உனக்கு வந்து உயிருக்கு அச்சம் இல்ல, உனக்கு வந்து பொருளாதார ரீதியான சப்போர்ட் நாங்க பண்றோம், உனக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் நாங்க பண்றோம், சீமான திட்டுறது மட்டுமே உன் வேலையா வச்சுக்க, எத்தனை நாள் நீ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருவ?
ம். ம்.
ஜெயிலுக்குள்ள போனாலும் போலீஸ் பாதுகாப்பு வருமா?
என்ன பண்ணி மிரட்டுற மாதிரி இருக்கா நீங்க பேசுறத பார்த்தா?
இல்ல தம்பி, நான் கேக்குறேன். இப்ப ஒரு ஹைகோர்ட்ல ஒரு டைரக்ஷன் வாங்கிடுறேன் தம்பி, இல்ல வந்து ஒரு கிரிமினல் சூட்டு போட்டு முக்தார் ரிமாண்ட் பண்ண வைக்கிறேன் தம்பி.
ம்.
ஜெயிலுக்கு தனியா தானே தம்பி உள்ள போகணும்.
ஆமா. ஜெயிலுக்குள்ள எத்தனை பேர் இருப்பான்? பேச்ச பார்த்து வெறியாகி நீ நாம் தமிழர் மட்டும் பேசல, அவரு பாமக பேசுறா.
பாமக பேசியிருக்காரு, விஜய் பேசியிருக்காரு. அப்ப ஜெயிலுக்குள்ள தனியா தானே போனோம்.
ஆ.
அப்ப என்னென்ன பல பேரை வந்து திமுக வந்து பயன்படுத்தி தூக்கி போட்டிருக்கு. இதுல வந்து நம்ம அண்ணன் அமீரு, அதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் பழனி பாபா,
ம். சவுக்கு சங்கரு.
சவுக்கு சங்கரு, நாகூர் அனிஃபா, இவங்களெல்லாம் பயன்படுத்தி தூக்கி போட்டிருக்கு.
ம்.
ஒரு நாள் முக்தாரை பயன்படுத்தி தூக்கி போடும்போது முக்தார் வந்து அனாதையா இந்த நாயை கூட பைக்கை ஏத்திட்டா ப்ளூ கிராஸ்ன்னு வந்து தூக்கிட்டு போயிட்டு அடக்கமாவது பண்ணுவாங்க. இவருக்கு அடக்கம் பண்ண கூட ஆள் இல்லாம அலைய போறாரு.
ம். இவர் பேசுற பேச்சுக்கு.
ஏமா தம்பி, யாரு தம்பி இன்னைக்கு முக்தாரை கூப்பிட்டு ஒரு பள்ளிக்கூடத்துல பேச வைக்கிறாங்க தம்பி.
ம்.
இவனோட யூடியூப் உடைய லிங்கை பார்த்துட்டு அதுல இருக்க அந்த வீடியோஸை பார்த்துட்டு மாணவர்கள் அவனை முக்தாரை வந்து மேடையில பார்க்கும்போது கூசாது.
அது அசிங்கம் தானே. அந்த அந்த ஸ்கூல்ல கூப்பிடுறாங்கல்ல, அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தை பத்தி தானே குறை சொல்லணும். இவன் எப்படி?
அதுதான் தம்பி, இப்போ பேசுறது அத்தனையும் வந்து பீப் போடாம பேச முடியாது தம்பி.
கண்டிப்பா.
அப்ப இப்படிப்பட்டவனை வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டு வச்சு நீ கௌரவிக்கிற, அவனை பேச விடுற, அவன் என்ன தெரியுமா பேசுறான்? எப்படி படிச்சு பெரிய ஆள் ஆகுறதுன்னு பேசுறான் தம்பி.
சார். ஆ.
ஆமா, எப்படி படிச்சு ஒழுக்கம்னா என்னன்னு பேசுறான் தம்பி அவன்.
இது ஆ. தம்ப்நெயில பார்த்துட்டு பேசுற மக்கள்லாம் பார்க்கணும் அவர. தம்ப்நெயில.
ஒழுக்கம்னா என்னன்னு பேசுறான். அதுக்கப்புறம் வந்து விஜயை திட்டுறான், அங்கேயே சூர்யாவை திட்டுறான், அங்கேயே தனுஷை திட்டுறான்.
ம்.
ஏன்டா திட்டுறேன்னு கேட்டா அதுக்கு காரணம் இருக்காது. படம் பார்த்து கெட்டு போறாங்களா? அப்ப உதயநிதி நடிச்ச படமும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி வெளிப்படையா, எப்ப நீ தனுஷை திட்டுறப்பா, இங்க விஜயை திட்டுற, அங்க வந்து சூர்யாவை திட்டுற, ஏன் உதயநிதி சேர்த்து திட்டு பாப்போம், உதயநிதி படம் நடிக்கலையா?
ம்.
இவங்க எல்லாம் கூத்தாடின்னு சொல்ற, அதே மேடையில கூத்தாடின்னு சொல்ற, இவன் உதயநிதி இல்லையா?
இல்லையா? அதானே.
அப்ப நம்ம வந்து இவனுடைய நோக்கமே என்னன்னா, இவன் வந்து குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு பல்லு குத்துற குச்சியாவது இருக்க மாட்டோமா திமுகவுக்கு
ம்.
அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா வந்து திமுக இவனை எப்படி நினைக்குதுன்னா, பாத்ரூம் போயிட்டு பயன்படுத்துற டிஷ்யூவா நினைக்குது.
ம்.
அவ்வளவுதான் முக்தார் தம்பி. தம்பி இவங்க வந்து இன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி வந்து தன்னை நினைச்சிட்டு இருக்காரு. இந்த இன்னொரு அடுத்த 26 தேர்தலில் திமுக தோக்கட்டும், ராஜீவ்காந்தி நிலை என்ன?
தெருவுல தெரியணும் திருப்பி.
ஆமா, மறுபடியும் வந்து பெயிலுக்கு 2000 ரூபாய் வாங்கிட்டு கேஸுக்கு போனோம்.
ம்.
மறுபடியும் ஏதோ ஒரு சீனியர் கிட்ட, ஏன்னா வேலையை மறந்துட்டு இருப்பாப்ல, ஸ்டாம்ப் போட்ட கத்துக்கணும்.
ம்.
அவரு முதல்லயே வந்து அவர் தமிழ் எழுத வராது, தப்பு தப்பா எழுதுவாப்ல. இப்ப மறுபடியும் உட்கார்ந்து படிக்கணும்.
ம்.
முதலையாவது ஐபிசி இருந்துச்சு, இப்ப பிஎன்எஸ் வந்துட்டு அந்த செக்ஷன் மறந்து தெரியாது பாவம் வேலை செய்யல இப்ப.
பாரதியாரா பாரதி ராஜாவா அந்த கதை தான்.
<laughs> அப்ப ராஜீவ் காந்திக்கே இந்த நிலைமைனா முக்தார் நிலைமை என்ன 26க்கு பிறகு?
ம்.
நானே கேட்கிறேன், இப்படி எல்லாம் பேசுற முக்தாரு, நீ போலீஸ் பாதுகாப்போட திரியிறல்ல, நீ வா வெளிப்படையா. நம்ம இடும்பவனம் கார்த்தியும் கூப்பிட்டுட்டாரு பல முறை, நானும் கூப்பிட்டுட்டேன், டேய் வா உட்காருவோம், நீ உன்னுடைய சேனல் லைவ் போடு, நாங்க எங்க சேனல் லைவ் போடுறோம், விவாதிப்போம் வா. இப்ப தடாரை மன்னன் போனார்ல, தடாரை மன்னன் பேசுனதுல அத்தனையும் வெட்டிட்டு அவன் இப்படி சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டு அவன் பாக்குறதும் தெனாவட்டா பேசுறது, அவனை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு வீடியோ எடுத்து போடுறான் தம்பி, கட் பண்ணி கட் பண்ணி.
ம். ஆ.
களஞ்சி மன்னனுக்கு இதான் நடந்துச்சு.
ஆமா, ஆமா. எல்லாருக்கும் அதான் பண்றாப்ல.
அப்ப மொக்தாருடைய முடிவு மொக்தாரே எழுதுறாப்புல, நம்மளாம் எழுத தேவையில்ல.
கையில இருக்கு. ஆ.
இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்காரு, கன்னியாகுமரியில புகார் கொடுத்திருக்காங்க, அங்க புகார் கொடுத்திருக்காங்க, கொடுத்ததெல்லாம் என்ன ஆகும், கொடுத்ததெல்லாம் என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும்.
ம். ம், ம், ம்.
நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம்,
ம்.
நீ வந்து நீதிமன்றத்துல இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம். நீதிமன்றத்துல இன்ஃபுளுன்ஸ் பண்ணாலும் அதை வந்து சட்டப்படி எதிர்கொள்ள நமக்கு தெரியுமில்ல.
ம். ஆமா, நிச்சயமா.
8 வழிச்சால நாம் தமிழர் கட்சியால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நினைச்சாங்க தம்பி.
ம்.
8 வழிச்சாலை நின்னதே நாம் தமிழர் கட்சியால. கடைசியா அந்த ஆர்டர்லயே வந்துருச்சு இல்ல, நம்ம போட்ட வழக்குல தானே தீர்ப்பே ஆகுது.
ம். ஆமாமா.
முக்தாரை விட்டுருவோமா?
ம். காலம் அதுக்கான காலம் சரி.
வழக்கறிஞர் பாசறை எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டு இருக்கு தம்பி. அங்கங்க புகார் கொடுங்க, அவங்க அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் தான் இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. கட்டாயம் முக்தார் கம்பி என்பது உறுதி. ஆனா உள்ள போகும்போது போலீஸ் பாதுகாப்பு கேட்டு ஒரு டைரக்ஷன் போட்டு வாங்கிட்டு போகணும், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அதாவது <laughs> உலகையா? இவர் பெரிய ஒரு முக்கியமான நபர் இல்ல, முக்கிய புள்ளி இல்ல, செலிபிரிட்டிங்க, யூடியூப் செலிபிரிட்டி இவரு.
ஆமா <laughs> தம்பி, பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டான் தம்பி.
அதனால அவரு <laughs> ஆனா துப்பாக்கி ஏந்தி
அவன் கிடக்குறான். அவங்க தம்பி வெளிப்படையா சொல்ல போனா மொக்தாருக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற கீழ் வீட்டுல ஒரு ஐயர் இருக்கு சரியா, மேல் வீட்டுல ஒரு பாய் குடி இருக்காங்க.
ம்.
கீழ் வீட்டுல ஒரு ஐயர் தான் இருக்கு, மேல் வீட்டுல ஒரு பாய் குடி இருக்காங்க.
சரி, சரி.
அந்த மேல் வீட்டுல இருக்க பாய் சொல்றாரு, அவன் கிடக்குறாங்க பொம்பளை பொறுக்கி, இந்த ஐயரமா பல முறை அவனை திட்டி திட்டி பேசுறான் எங்க கிட்டயே.
ஓ! இதெல்லாம் லிஸ்ட்லயே வரலையே. இதுவே மக்கள்
தம்பி அவனை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம், ஆனா அவனுடைய தரத்துக்கு நம்ம இறங்கி பேச முடியாதுல்ல.
பேச வேணாம், இறங்கி பேச வேணாம். நமக்கு அறம் இருக்கு, நம்ம அதோட நின்னுக்கிற வேண்டியதுதான். நம்ம இப்ப பலரும் கேட்டுட்டு இருந்தாங்க, அப்ப என்ன நடவடிக்கை எடுக்க முடியுதா, லீகல் டீம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
அவ்வளவுதான்.
இப்ப அனைவருக்கும் ஒரு பதிலாக நீங்க பேசுறது இருக்கு அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நேரம் நேரம் ஒதுக்கி கிட்டத்தட்ட நான் அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு நெருங்கி பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. அதை வெட்டி வெட்டி நம்ம பகுதி பகுதியா நம்ம மக்கள்கிட்ட கொடுப்போம். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி நன்றி.